நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. சாமுண்டீஸ்வரிக்கு ஆப்போய்க்க வெளியிலேருந்து வர வேணாம், நம்ம துர்காவே போதும் அப்படின்ற மாதிரி மாஸ் கிளப்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க சொல்லிடுறாங்க இல்லையா, இங்கே பாரு நான் சொல்கிறத கேட்கணும், இப்போ உன் அக்கா வந்துட்டு எப்படி சந்தோஷமாக வாழ்கிறா அது மாதிரி உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை இந்த அம்மா அமைச்சு கொடுப்பேன், அதனால எதுவும் வந்துட்டு பண்ணணும்னு நினைக்காத, அவனெல்லாம் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கிளம்பிடுறாங்க. ஆனால் எங்கிட்ட துர்காவுக்கு சொல்லவா வேணும், சும்மாவே துர்காவோட ஆட்டிடியூட்டே வேற மாதிரி இருக்கும். அவங்க வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க, அம்மா அக்கா வேணா உங்கள் பேச்சை கேட்கலாம், என்னால அப்படி கேட்க முடியாது, இப்படியே விட்டோன்னா அவ்வளோதான், நம்ம வாழ்க்கையை நாசம் பண்ணிடுவாங்க குடும்பத்தில் இருக்க எல்லாரும் சேர்ந்து, என் வாழ்க்கையை நான் தான் முடிவெடுக்கணும், எனக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியாதா, நீங்கள் எல்லாரும் கட்டாயப்படுத்தி என்னை வேற யாருக்கும் கட்டி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது அப்படின்னு அவங்க லவ்வர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் வந்துட்டு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வீட்டில் ஏற்பாடு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல அதை கேட்டதும் அந்த அவனு வந்துட்டு ஷாக் ஆயிடுறான். என்ன துர்கா இப்படி சொல்கிற, உங்கள் அம்மா கிட்ட சொல்லி புரிய வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நான் எவ்வளோ சொல்லி புரிய வச்சாலும் உங்க கேட்குற மாதிரிலாம் கிடையாது, பேசாமல் நான் சொல்கிற மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு துர்கா ஒரு பிளான் சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு இதுக்கு உனக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்க, ஆ எனக்கு ஓகே தான், இங்கே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு துர்கா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அப்படி என்னடா பிளானு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருக்க அடுத்து வந்துட்டு ரேவதியும் கார்த்தியும் தான் வந்துட்டு காமிக்கிறாங்க. வெளியில வந்துட்டு ரேவதி தடபுடான்னு வந்துட்டு தேடிட்டு இருக்காங்க. பாவம் அம்மா வேற துர்காவோட லவ்வுக்கு ஓகே சொல்லலை, அவ வேற ரொம்ப அப்செட்ல இருப்பா, இப்போ எங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு துர்காவை தேடிக்கிட்டு இருக்கா. அப்போ கார்த்தி அந்த இடத்துக்கு வர்றாங்க. ரேவதியை பார்த்து யாரை தேடிக்கிட்டு இருக்க இப்படி வாசலுக்கு வெளியில நின்று அப்படின்னு சொல்ல, இல்லை ராஜா காலையிலேருந்து நம்ம துர்காவை காணும், அம்மா வேற அவகிட்ட கொஞ்சம் கோவமா பேசிட்டாங்களா, அவ வேற அப்செட்ல இருந்தா, சரி அதான் என்ன பண்றான்னு பார்க்கலான்னு வந்தா வீடு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன் அவளை காணோம், அதான் வெளியில இருப்பாளான்னு பார்க்க வந்து வெளியிலையுமே இல்லை அப்படின்னு சொல்ல, என்ன சொல்ற வீட்டுக்குள்ளதான் எங்கேயாவது இருப்பா, நல்லா பார்த்தியா அப்படின்னு சொல்ல, ஐயோ நான் நல்லா பார்த்தேன், அவ வாட்டுக்கு கோவத்துல தப்பான எதுவும் முடிவெடுத்துருவாளேன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, துர்காவை நினைச்சா எனக்கு வந்துட்டு என்ன பண்ணனே தெரியல அப்படின்னு சொல்ல, சரி சரி நீ வந்துட்டு கோவப்படாம பதட்டப்படாம ஒரு இடத்துல இரு, நான் போய் அவ என்ன பண்றான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வரேன், வெளியில எங்கேயாவது தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி துர்காவை தேடி தான் வந்துட்டு போறாங்க. அங்கிட்டு வந்துட்டு துர்காவை காமிக்கிறாங்க. பயங்கரமான ஷாக்கு. அவளை கூப்பிட்டு கல்யாணம் பண்றதுக்காக கோவில்ல ரெடியா இருக்காங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு பொண்ணு மாப்பிள்ளையா ரெடியாகி வந்து நிற்கிறாங்க. வீட்டில் அம்மா சம்மதத்தோட தான் நம்ம கல்யாணம் நடக்கும்னு நினச்சேன், ஆனால் அம்மா இப்படி பண்ணுவாங்க நானே எதிர்பார்க்கல, அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு சொல்ல, சரி விடு கண்டிப்பாக உங்க அம்மா நம்மளை புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்ல, புரிஞ்சுக்கிறாங்களோ புரிஞ்சுக்கலையோ எனக்கு வந்துட்டு இப்போ உன்னை மிஸ் பண்ணிட்டேன்னா வாழ்க்கை பூரா என்னால் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க முடியாது, அம்மா பேச்சை கேட்டுட்டு அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் என்னால் ஒன்றும் தலையாட்ட முடியாது, என் வாழ்க்கையை நான் தான் டிசைட் பண்ணுவேன், நம்ம கல்யாணம் நடக்கும் இன்னைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு ஐயர்கிட்ட வந்துட்டு போகிறாங்க. மந்திரத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்க இங்கிட்டு வந்துட்டு கார்த்தி வேமா வர்றாங்க. பார்த்தா கோயிலில் வந்து வெளியே வண்டியை நிப்பாட்டிட்டு உள்ளே வர்றாங்க. அதே சமயத்தில் எங்கிட்டு வந்துட்டு துர்காக்கா அவன் தாலி கட்டுற போகிற மாதிரியே வந்துட்டு ஸ்லோ மோஷனில் கொண்டு வந்துட்டு இருக்கா. மந்திரம் அதெல்லாம் வந்துட்டு அப்படியே மியூசிக்காகவே ஓடிக்கிட்டு இருக்கு. டிண்டு டிண்டு டின்னு மியூசிக்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. கார்த்தி வந்துட்டு கரெக்டாக கோயிலுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கிறாங்க. அங்கிட்டு வந்துட்டு 3 முடிச்சு போட்டுறாங்க. துர்காவுக்கு ஒரு வழியாக கல்யாணம் ஆயிடுச்சு. அப்படி இப்படின்னு ரேவதி கல்யாணத்தை நிப்பாட்டுறேன்னு சொல்லிட்டு மயில் ஒரு பங்கமான வேலையை பார்த்து விட்டாப்புல. துர்காவுக்கும் நம்ம கார்த்தியோட ஃப்ரெண்டுக்கும் வந்துட்டு ஜோடி சேர்த்து விட்டாங்க. பரவாயில்ல, இவங்க ஜோடியும் நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் மாஸ் காட்டிட்டாங்க. இனிமே வந்துட்டு சாமுண்டீஸ்வரி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றதான் ஒரு பெரிய கேள்விக்குறி. தாலி கட்டினது துர்காவுக்கு சந்தோஷமா இருக்கும். அவங்க லவ்வர் இருக்காங்களே அவங்கள பார்த்துட்டு சிரிக்க இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு துர்கா சொல்கிறாங்க. இங்கிட்டு வந்துட்டு கார்த்தி அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. கார்த்தியை பார்த்ததுமே ரெண்டு பேருமே அப்படியே ஷாக்காக போய் நின்றுட்டு இருக்காங்க. என்ன இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டீங்க, நான் தான் அவசரப்படாமல் பொறுத்து இருங்கன்னு சொல்லி சொன்னேன்ல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாங்க. என்ன பண்ண சொல்கிறேங்க, அம்மா வேற எனக்கு வேற மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க, அப்போ வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு என்ன போக சொல்கிறீங்களா? அம்மா என்ன முடிவெடுத்தாலும் சரின்னு சொல்லிட்டு என்னை தலையாட்டிட்டு இருக்க சொல்கிறீங்களா? இது என்னோட வாழ்க்கை பிரச்சனை, மற்ற விஷயம்னா கூட நான் சரின்னு விட்டுருவேன். இப்போ வந்துட்டு இந்த காரியத்தை பண்ணுறதை தவிர எங்களுக்கு வேறு வழி தெரியல அப்படின்னு சொல்ல, ஆமாம் எனக்கு வந்துட்டு வேறு வழி தெரியல, அதனால தான் நான் தாலி கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு சொல்ல, ஐயோ இப்படி பண்ணிட்டீங்களே, இப்போ எப்படி வந்துட்டு அத்தைக்கிட்ட இதை பற்றி பேசுறது, அவங்க உங்களை அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, ஆல்ரெடி உங்கள் மேலே கோவமாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு வந்துட்டு என்ன பண்ணேன்னு தெரியல, ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அங்கிட்டு ரேவதியை வந்துட்டு வீட்டில் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. இங்கிட்டு கார்த்தி வந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் கூட்டு வர மாதிரி காமிக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.